Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வேல பாராமெடிக்கல் கேட்டகரிஸ்க்கான வேலை வாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். அதோட நண்பர்களே, இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா important dates, date of publication in employment news இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ அதுக்கடுத்தாக date of publication in official websites of R R Bs பார்த்தீங்கன்னா நான்கு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ என்னிலிருந்து விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கிட்ட வந்து டைம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக ஃபீஸ் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ அதுக்கு அடுத்தாக closing of online submission of application complete in all respects பார்த்தீங்கன்னா ஏழு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ அதுக்கடுத்தாக கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் சிபிடி பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக டோட்டலாக எவ்வளோ வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு போஸ்டிங் கிட்ட வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்கான இனிஷியல் பே எவ்வளோ அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக டோட்டல் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க ஒன் பை த்ரீ. ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பயன்படுத்துகின்ற மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி வந்து அப்ளை பண்ணும்போது கொடுங்க. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தாக ஏதாவது ஒரு ஆர்ஆர்பிக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ ரைட்டுங்களா? மல்டிபிள் அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் இயர் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுடைய சர்டிஃபிகேட்டில், அதாவது matriculation, S L C, high school examination certificate, so அதில் உங்களுடைய name, father's name, date of birth எப்படி மென்ஷன் பண்ணிக்கிறாங்களோ ஸோ அதன் மாதிரி நீங்கள் அப்ளிகேஷனில் வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா date of examination and e call letters பார்த்தீங்கன்னா அனைத்தும் பார்த்தீங்கன்னா அவருடைய வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிடலாம்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எந்தெந்த போஸ்டிங் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ ஸோ அதுக்கான வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதன்படி நீங்கள் பண்ணிக்கிடலாம். ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா free sleeper class railway pass in admissible to S C S T candidates. So அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா S C S T candidates who wish to avail free travel authority will have to indicate yes relevant column in online application வந்து நீங்கள் எஸ்ன்னு வந்து டிக் பண்ணணும். ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்டும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்தாக மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு பதவிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பது. ஸோ அதுக்கடுத்தாக பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஐந்து, பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூன்று, பத்தொம்போதுலேருந்து முப்பத்தி மூன்று, இருபதுலேருந்து முப்பத்தி மூன்று, இருபதுலேருந்து முப்பத்தி ஐந்து, இருபதுலேருந்து நாற்பது, இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது, இருபத்தி இரண்டுலேருந்து முப்பத்தி ஐந்து. ஸோ இதற்கான பார்த்தீங்கன்னா lower age limit not born after. So அதுக்கடுத்தாக upper age limit date of birth not earlier than. So அதுக்கான விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படித்து பார்த்துங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா examination fees for all candidates except the fees concession categories பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. அதாவது யூஆருக்கும் ஓபிசிக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. S C S T ex serviceman P W B D female transgender minorities economic backward கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பது. ஸோ இந்த ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா அதில் வந்து நானூறுரூவா வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கடுத்தாக மோட் ஆஃப் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோட் வந்து இன்டர்நெட் பேங்கிங்காக debit credit card or U P I மூலம் செலுத்தலாம். ஸோ அதுக்கடுத்தாக ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க் சலான், அதுக்கடுத்தாக போஸ்ட் ஆஃபீஸ் சலான் மூலம் நீங்கள் கட்டலாம். ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா ஸோ விண்ணப்பிக்க முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஸோ அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன், அப்ளை பண்ணிக்கிடுங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா the question paper for single stage C B T will be of ninety minutes duration of hundred questions வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் பேப்பர் தான். ஸோ அதுக்கு அடுத்தான சப்ஜெக்ட் வைஸாக வந்து எவ்வளோ கொஷின் எவ்வளோ மார்க்ஸ் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க.
ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி அப்ளை பண்ணிக்கிடுங்க. ஸோ ரைட்டுங்களா. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்களா மாடிஃபிகேஷன் வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ மாடிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தனியாக நீங்கள் பே பண் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான விவரங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. வேறு எதாவது டவுட் உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கான பதில் நான் உடனே அளிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.